வணக்கம் வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். காசி செல்லம் லைவ்ல இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து நிறையா தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பாருங்கள். புதுசாக நம்ம லைவுக்கு வந்திருக்கவங்க தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம். வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா, நம்ம லதா சிஸ்டர் புன்னகை பயணம் சேனல்லேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் சாப்பிட்ட இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? தையல் மிஷின் பாருங்கள், லைக் போட்டாச்சா? இங்கே ஃபைவ் காட்டுது. தச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அப்படியே ஒரு வீடியோ போடுவோம், நம்ம லைவை போட்டுருவோம் அப்படின்ட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லதா சிஸ்டர் தலகாணி உரை இனிமேல் தான் தைக்கணும். இந்த பாருங்க, பாப்பா வந்து தச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நூறு பீஸ் இருக்கும். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சிஸ்டர், கோதுமை தோசை அப்படிங்கிறாங்க எனது அருமை சிஸ்டர் லதா சிஸ்டர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்த்துட்டேன். இப்போ இனிமேல் தான் நான் ஏற்றி விடணும் சிஸ்டர். லைவை முடிச்சுட்டு ஏற்றி விட்டுறேன். நாலு மணி லைவ் தொடர்ந்து போடுவேன். நாலு மணி இரவு ஒன்பது மணி லைவும். உங்களுக்கென்று ஒரு தொழில் உழைக்கும் பெண் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். நம்மளை வச்சு எவ்வளவோ டெய்லர்ஸ்லாம் உருவாயிட்டாங்க. என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கால் பண்ணி சொல்லுவாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் என்ன செய்வாங்க, நான் ரொம்ப பிஸியாக நானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கேட்பாங்க, அம்மா நூல் கோர்த்து கோர்த்து வாங்குது என்ன செய்கிறதுமான்லாம் கேட்பாங்க. சொல்லுவேன், அப்படியே ஃபோன்லேயே வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மாதிரி போட்டு சொல்லுவேன். ரொம்ப எனக்கே சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் ரெண்டு டெய்லர் உருவாயிறாங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு வருமானம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு.